Hi all, welcome to Shenba Nivas. இன்றைக்கி ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் திருநெல்வேலி ஸ்பெஷல் vendakkai pachadi எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, ஆல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு இமீடியட் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இதுக்கு நான் வெண்டைக்காவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா தொடச்சிட்டு தண்ணி எதுவும் இல்லாமல் நல்லா தொடச்சிட்டு இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கப்புறம் ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சூடு பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, அரை ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் சீரகம், இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதும் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு பச்சை மிளகாவை நீல வாக்கில் கீறி போட்டிருக்கேன். ஒரு மூணு பல் பூண்டு சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இதெல்லாம் நல்லா வதக்கி விடுங்க. அதுக்கப்புறம் ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இதுவும் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெண்டைக்காயை எடுத்து இந்த எண்ணெயிலே நம்ம வதக்க போகிறோம். வெண்டைக்காய் வதங்கும் போது அப்படியே இந்த குழகுழப்பு தன்மை வரும், நூல் நூலாக வரும் அப்படியே. இது நல்லா எண்ணெயில் வதங்க வதங்க அந்த குழகுழப்பு தன்மையெல்லாம் போயிட்டு நல்லா தனித்தனியாக பிரிஞ்சு நல்லா வெந்து வரும். ஸோ அந்த அளவுக்கு நல்லா வதக்கணும். பாருங்கள், இது அப்படியே குழகுழப்பு தன்மை வருது பாருங்கள் இப்போ நம்ம வதக்கும் போது. ஸோ இந்த மாதிரி வரும். இது நல்லா வதக்கிட்டே இருங்க எண்ணெயில். இதே ஒரு நாலஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஓரளவுக்கு அந்த குழகுழப்பு தன்மையெல்லாம் போனதுக்கப்புறம் ஒரு தக்காளி எடுத்து கட் பண்ணி இதில் சேர்த்துக்கிறேன். தக்காளி வந்து ரொம்ப குழைவாக வேகணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை. ஸோ அதனால தான் நான் இப்போ போட்டிருக்கேன். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. நீங்கள் முன்னாடியே உப்பு சேர்த்து வெண்டைக்காயை வதக்குனீங்கன்னா அந்த குழகுழப்பு தன்மை போகாது, ரொம்ப நேரம் ஆகும். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் சாம்பார் பொடி, இல்லைன்னா நீங்கள் வெறும் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா சேர்த்து விட்டு வதக்கி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே வச்சுருங்க. இந்த வெண்டைக்காயோட குழகுழப்பு தன்மையெல்லாம் இப்போவே நல்லா போயிட்டு வெண்டைக்காய் நல்லா தனித்தனியாக வெந்து வந்திருக்கும் பாருங்கள். இந்த அளவுக்கு வெந்து வந்துருச்சு. இப்போது இப்போ நம்ம ஒரு சின்ன சைஸ் புளி எடுத்து ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன், அதை நான் இப்போ சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் துவரம் பருப்பு எடுத்து வேக வச்சுருக்கேன், அதையும் இப்போ சேர்த்துக்கிறேன். துவரம் பருப்பு சேர்த்து செஞ்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த pachadi. இதையும் சேர்த்துட்டு இது கூட இப்போ நம்ம கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ண போகிறோம். இந்த pachadi வந்து ரொம்ப திக்காவோ இல்லை பொரியல் மாதிரியோ தொக்கு மாதிரியோ இல்லாமல் கொஞ்சம் தளர்வாக தான் இருக்கும். அப்போ தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. ஸோ இந்த மாதிரி நல்லா தண்ணி ஊற்றிட்டு மூடி போட்டு ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் அப்படியே மீடியம் ஃப்ளேமில் கொதிக்க விடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம போட்டிருந்த காய் எல்லாமே இது இன்னும் கொஞ்சம் தண்ணி அதிகமாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் மறுபடியும் கொதிக்க விட்டு இறக்குனீங்கன்னா சூப்பரான pachadi நல்லா காரசாரமாக புளிப்பாக சூப்பராக ரெடி ஆயிரும். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப வத்த விட்டுறாதீங்க தண்ணியை, இந்த பதத்திலேயே எடுத்துருங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இது வந்து நீங்கள் சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாவோ இல்லை சாதத்தோடவே நீங்கள் பிசைஞ்சு சாப்பிட்டாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த recipe உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்து வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோட பார்க்கலாம். Till then bye, thanks for வாட்சிங்.